இருந்து கவி நிலவு எஃப்எம் இணையம் முதல் இதயம் வரை தொகுப்பாளராக இனி உங்கள் உள்ளங்கள் மலர்ந்திட என்ற தலைப்பில் தினமும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை கேளுங்க, மகிழுங்க, சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு ஒரு கதையோட இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். இது ஒரு மகளின் கதை. ஒரு சிறுமி ஆறாம் வகுப்பு படிக்கிறாள். அவளின் தந்தை தான் சாப்பிட்ட எச்சில் இலையை எடுத்து நக்கிட்டு போ என்று சொன்னதை கேட்டு கலங்கி நின்ற அதே மகள் பதினொன்றாம் வகுப்பு படித்து முடித்த உடனே நீ கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாதான் உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி நிதன் நிபந்தனை விதிச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கறாங்க. அதே பொண்ணு தன் கணவனுக்காக பரிந்து பேசிய போது அவளை அவள் எந்த தவறும் செய்யாமல் இருந்த போதும் அவள் மீது குற்றம் சுமத்தி தன் தாயின் பக்கம் நின்ற போது அதை கண்டு கலங்கிய அதே மகள் தன் மாமியார் தனது கணவனுக்காக வெறும் இருபது பவன் நகை ஐம்பதாயிரம் ரொக்கத்திற்காக வேறு திருமணம் செய்து வைக்க போவதாக சொல்ல கேட்டு கலங்கிய அதே மகள் தனது குழந்தையை பெற்றெடுத்த பதினைந்தாம் நாளிலிருந்து யாருடைய துணையும் இன்றி தானாகவே வளர்த்தெடுத்த அதே மகள் தனது கணவரின் பிசினஸ் லாஸ் ஆன போது கையை விரித்து சென்ற மாமியாருக்கு மத்தியில் இன்று ஆண்கள் கூட செய்ய தயங்கும் அந்த தொழிலை யாருடைய துணையும் இன்றி தானாக செய்து சக்சஸ்ஃபுல்லா ஆக்கினான். ஆனால் அதையும் அவங்க மாமியார் பறித்து கொண்டார்கள். பின்பு எதை எதையோ செய்து அவர் கணவரை வெளிநாட்டிற்கு அனுப்பினார். பாதியில் திரும்பி வர வைத்து விட்டார்கள். அடுத்து சோசியல் மீடியால ஷைன் ஆக போறேன் அப்படின்னு அடுத்தடுத்து எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருக்கு.